வணக்கம். நம் பற்கள் அழகாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்க சில குறிப்புகள். குறிப்பு ஒன்று, பல் தேய்க்கும் போது ஈறுகளை விரலை கொண்டு மெதுவாக அழுத்தி மசாஜ் செய்து வந்தால் ஈறுகளில் இரத்தம் கசிவது நிற்கும். குறிப்பு இரண்டு, பற்களை தேய்ப்பதோடு நாக்கையும் பிரஷ்ஷால் லேசாக தேய்த்து சுத்தம் செய்யுங்கள். நாக்கை தேய்ப்பதன் மூலம் நாக்கு சுத்தப்படுத்தப்படுவதோடு வாய் நாற்றமும் நீங்கும். குறிப்பு மூன்று, சாப்பிட்ட பின்பு நன்கு வாயை கொப்பளிக்க வேண்டும். உப்பு கலந்த நீரினால் கொப்பளிப்பதால் எந்த விதமான பல் சம்பந்தமான நோய்கள் வராமல் தடுக்கும். குறிப்பு நான்கு, பல் தேய்க்கும் பிரஷ்ஷில் உப்பை தொட்டு எலுமிச்சை சாறு சில சொட்டுகளையும் சேர்த்து பல் தேய்த்தால் பற்களின் மஞ்சள் நிறம் மாறும். குறிப்பு ஐந்து, எலுமிச்சை பழத்தோல்களை காய வைத்து பொடியாக்கி உப்பு சேர்த்து நல்லெண்ணெயில் குழைத்து பற்களை துலக்கினால் பற்கள் பளபளவென மாறும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நிறைய health tips and beauty டிப்ஸுக்கு இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.